மெல்லிசைப்பாட்டு முழங்கிட கேட்டு இதயமே இலகுதா இளமயிலே நீ மந்திரன் போலே மிழாலே இசைக்கிறாய் இழுக்கிறாய் இளவரசே ஒரு மடமாது இன்னை பிரியாது இருக்குமோ மறக்குமோ ஒரு பொழுதேனும் அருவி மீனும் பிரியுமோ விலகுமோ என்று இந்த லீலையெல்லாம் எல்லை தாண்டி போவது கைகள் ஏந்தும் வேலை எல்லாம் கண்ணிப்போகும் பூவிது மு தலைவன் நீதல் பதித்திட இதையும் தித்தித்திட புதிய மதுரசம் வழிந்திட ஆகாய தாமரை அருகில் வந்ததே நாடோடி பாடலில் உருகி நின்றதே புன்னகை முல்லை புதுவிழி குவலை அழகிய அதரங்கள் அரவிந்த பூவோ உன் கண்ணங்கள் ரோஜா கொடிடையள்ளி நிறத்தினில் நீ ஒரு செவ்வந்தி பூவோ செண்பகம் ஒன்று பெண்முகம் கொண்டு எனக்கென பிறந்ததோ குன்றினில் தோன்றும் குறிஞ்சியும் இங்கே குமரியாய் விளைந்ததோ மின்னும் வண்ண பூக்களெல்லாம் எல்லாம் ஆகலாம் மன்னன் தந்த மாலை என்றன் நெஞ்சை தொட்டு ஆடலாம் நெஞ்சை தழுவியது துளங்கிட உறவு விலங்கிட இனிய கவிதைகள் புனைந்திட ஆகாய தாமரை அருகில் வந்ததே நாடோடி பாடலில் உருகி நின்றதே